அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான ஒரு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் சேனல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் அது உதவியாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். லேண்டோட அளவு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டு வீட்டில் ஒரு வீட்டு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த ஒரு வீடு இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங் தாங்க இது. தண்ணி தொட்டி இருக்குங்க, போர் கிடையாதுங்க. வெளியே அவுட்ரு பாத்ரூம் ஒன்று இருக்குங்க, உள்ளே அட்டாச் கிடையாதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் சூப்பராக இருக்குங்க. எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் மங்கலங்க. மங்கலத்துலேருந்து இடுவாயிலங்க. இந்த வீடு மகாலட்சுமி நகர் இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற எவ்வளோ வந்துங்க இருபத்தி அஞ்சு தாங்க. நேராக வந்தீங்கன்னா கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.